அனைத்து மக்களின் தோழனாக, தலைவராக, வீரமிக்க வீரராக காணப்படுகின்ற ஒப்பற்ற தமிழின வேந்தர் அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அனைத்து மாநில துணை பொறுப்பாளர்களே, அனைத்து மாநில கழகத்தின் நிர்வாகிகளே, மாவட்ட கழக நிர்வாகிகளே மற்றும் கிளை பொறுப்பாளர்களே, ஒன்றிய நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு உடல்நிலை சரியில்லை, ஆனாலும் நிச்சயமாக நான் ராம்நாட் மண்ணுக்கு வர வேண்டும், என்னுடைய மக்களை சந்திக்க வேண்டும். இந்த மக்களுக்காக ஆரம்ப கட்டத்திலிருந்தே நாம் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய மக்கள் என் மக்கள் என்று அந்த காரணத்திற்காக எப்படிப்பட்ட உடல்நிலையாக இருந்தாலும் நான் இங்கே வருவேன், நான் ஒரு சிறு உரையாற்றுவேன் என்று சொல்லிதான் இங்கே உங்கள் மத்தியிலே இருக்கின்றேன். இன்றைக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பட்டியலை விட்டு வெளியேறுவோம், சமத்துவத்தை உருவாக்குவோம் என்ற தலைப்பிலே இன்றைக்கு ஒவ்வொரு பட்டியலிலும் வீரமிக்க எழுச்சிமிக்க உரையை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவராக நமது தலைவர் ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். ஏன் நாம் இந்த பட்டியலை விட்டு வெளியே வர வேண்டும் என்று அருமையாக எனக்கு முன்பாக பேசிய திரு சுதாகர் அவர்கள் உங்களுக்கு விளக்கிவிட்டார். ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு முன்பாக நாம் பிசி பட்டியலிலே வைக்கப்பட்டிருந்தோம். ஆனால் அன்று ஆங்கிலேய ஆட்சியாலும் பல சூழ்ச்சியின் காரணங்களாலும் நாம் வந்து இந்த எஸ்சி பட்டியலிலே பதிக்கப்பட்டோம். இன்று தமிழின வேந்தர் அவர்களை ஒப்பற்ற குரலாக, அவர் பட்டி தட்டியிலே ஒழித்த குரலாக தான் தேவேந்திர குல மக்கள் என்று ஒரு தாய் மக்களாக இன்று நாம் கூடியிருக்கின்றோம். எத்தனையோ ஆண்டுகள் போராட்டம், ஒவ்வொரு முக்கிலும் அவர்கள் குரல் ஒலித்தது. அதற்கு கிடைத்த அந்த செயல்தான் தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை. இன்று அந்த குரல் தான் இன்னும் நாங்கள் எஸ்சி அல்ல, நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல, நாங்கள் வீரமிக்க செயல் வீரர்கள், நாங்கள் விவசாயிகள், நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல, அனைத்து மக்களுக்கும் உணவு அளிக்கின்ற இந்த சமூகத்தை வேண்டுமென்றே ஒடுக்கிவிட்டார்கள் என்ற கூக்குரலை அனைத்து மக்களுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். இன்று அவர் குரல் ஒலிக்க பலம் இருக்க அவர் என்டிஏ கூட்டணியிலே அங்கம் வைத்துக் கொண்டிருக்கின்றார். மக்களாகிய நாம் சிந்திக்க வேண்டும். நமக்கு முன்பாக பேசியவர்கள் சொன்னது போல தனக்காக மட்டுமல்ல, மக்களுக்காக தான் அவர் என்றும் இந்த களப்பணியிலே இருந்து கொண்டிருக்கின்றார். தனக்காக என்று எண்ணினால் என்றோ அரசனையிலே அமர்ந்து பஞ்சன மத்தியிலே அமர்ந்து செயலாற்றக்கூடியவராக இருந்திருக்க முடியும். ஆனால் என் மக்களின் குரலுக்காக நான் இருக்கின்றேன். இந்த சமூகம் விழிப்படைய வேண்டும், இந்த சமூகம் உயர்த்த வேண்டும் என்று நோக்கத்திற்காக தான் இன்று இந்த பட்டியல் வெளியேற்றத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். நீங்கள் சிந்திக்க வேண்டும். இன்று அரசியல் செய்கின்ற அரசு என்ன செய்கின்றது என்று சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏனென்றால் இது தேர்தல் நேரம். இன்னும் சிறு ரெண்டு மாதத்துக்குள்ளாக நாம் தேர்தலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். இந்த அரசு நம்மளுடைய மாண்புகளை எவ்வாறு மதிக்கின்றது என்பதை பற்றி அழகாக பேசிவிட்டார்கள். இங்கே மணிமண்டபம் கட்டுகின்றோம் என்று சொல்லி அங்கே ஒரு சிலையை நிறுவி ஒரு சிலையை வைத்துவிட்டு அது மணிமண்டபம் என்று சொல்லுகின்றது. அந்த மணிமண்டபம் எவ்வாறு வரலாறை உருவாக்கிய வரலாறை சொல்லுகின்றதா என்று நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரு சிலையை வைத்துவிட்டு இதுதான் உங்களின் வரலாறு என்று சொல்லி நம்மை இழிவுபடுத்துகின்ற ஒரு செயலாக தான் இன்றைக்கு அந்த மணிமண்டபம் கட்டப்பட்டிருக்கிறது. எத்தனையோ மண்டபங்களை பார்த்திருக்கிறோம். நமக்கு நம்மளுடைய அம்பேத்கர் அவர்களின் மணிமண்டபம் இருக்கின்றது, வ உ சியின் மணிமண்டபம் இருக்கின்றது. அந்த மண்டபம் எல்லாமே அவர்களின் வரலாற்றை உரைக்கின்றதாக, அவர்கள் பெருமைகளை உரைக்கின்ற அரங்கங்களாக இருக்கின்றது. ஆனால் இங்கே மணிமண்டபம் என்ற பெயரிலே ஒரு மண்டபத்தை கட்டி அதன் மூலமாக சம்பாதிப்பதற்கு ஒரு வழி செய்துவிட்டு நம்மளுடைய மக்களை ஏமாற்றுகின்ற கூட்ட கயவர்களாக இன்று இந்த தமிழ்நாட்டிலே அரசாளுகின்ற அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் தேர்தலிலே நம்மளுடைய வாக்குகளை பெறுவதற்காக நம்மை ஏமாற்றி நம்மளுக்கு கொடுக்கப்படுகின்ற சலுகைகள் என்று சொல்லி இலவசமாக அள்ளி வீசி நம்முடைய வாக்குகளை பெறுவதற்காக வருவார்கள். இந்த கயவர்களை நாம் அடையாளம் காண வேண்டும். இந்த கயவர்களை ஓடோட விரட்டி நம்முடைய சமூகத்தின் பெருமையை நிலைநாட்டுவதற்கு தலைவரின் கரங்களை வலுப்படுத்துவதன் மூலமாக தான் நாம் நம்முடைய பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுக்க முடியும் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இன்று விவசாய மக்களுக்காக இந்த அரசு என்ன செய்திருக்கிறது என்று சிந்தியுங்கள். இன்று ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு குறிப்பாக இளைஞர்கள் வாழ்வாதாரம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. படித்த இளைஞர்களுக்கு மதுவாலும் போதையை உண்டாக்கி அவர்களை வீழ்த்துகின்ற சக்தியாக தான் இன்று ஆட்சியாளர்கள் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் நமக்கு தேவையா? இல்லை சமூகத்தை உருவாக்கி சமூகத்தை நிலைநாட்டுகின்ற ஆட்சியாளர்கள் வேண்டுமா என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். மோடிஜி அவர்கள் அனைத்து மக்களுக்காக உறுதுணையாக இருக்கின்ற ஒரு ஒப்பற்ற அரசாட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆகவே தமிழக மக்கள் தமிழக மக்கள் சிந்திக்க வேண்டும். தமிழக களத்தை வலுப்படுத்த வேண்டும். உங்களுடைய ஒப்பற்ற தலைவராக மக்களின் குரலாக இருக்கின்ற நம் ஒப்பற்ற தலைவரின் கரங்களை வலுப்படுத்துவோம். நமக்குள்ளே பிரிவினைகள் வேண்டாம், நமக்குள்ளே சர்ச்சைகள் வேண்டாம். நாம் ஒரு தாய் பெற்ற மக்களாக ஒன்றிணைந்து குரல் கொடுத்தோம் என்றால் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.